கைஸ் பாருங்கள், நம்ம வந்து இப்போ திருவான்மியூர் பார்க்கில் தான் இருக்கோம் கைஸ். உங்களுக்கு தெரியுதா? திருவான்மியூர் பார்க்கில் வந்து இப்போ நம்ம டைவா கோட்டிங்க்காக வந்திருக்கோம். இது வந்து நம்ம மதுரை மதுரை தோழர்கள் தோழிகளுக்கு மட்டும் புரியக்கூடிய ஒரு சொல். அது வந்து நம்ம சென்னையில் இருக்கவங்களுக்கெல்லாம் புரியாது. இப்போ நம்ம சக்தி வரேன்னு சொன்னால் அவனுக்காக தான் காத்திருப்பு. இல்லைன்னா நம்ம நேரடியாக சென்றுடலாம். அதால் கொஞ்சம் காத்து கொண்டு இருக்கிறோம் நண்பர்களே. இதை பாருங்கள், தெரியுதா? இப்போ வந்து நம்ம போகலாம். கொஞ்சம் எப்படின்னு தெரில, கொஞ்சம் ஒரு குழப்பமாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? இப்போ வந்து எங்கன்னா நம்ம வந்து இதில் தான் இருக்கோம். திருவான்மியூர் டைடல் பார்க் தெரியுதா? இதான் என் பின்னாடி இருக்கு பாருங்க, இதான் டைடல் பார்க். திருவான்மியூர்லேயே கெத்தான ஏரியா இதான். ஐடி ஐடி கம்பெனிலாம் இருக்கும் இந்த ஏரியாவில் தான். இப்போ நம்ம நண்பனை ஆளை காணோம். நம்ம வந்து தனியாக சுற்றின்னு இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குது. இதோ பாரு, காற்றடிச்சா முடி தூக்கிக்குது. இது ஒரு வெறுப்பாக இருக்குது எனக்கு, தெரியுதா? காற்றடிச்சாலே தூக்கின்னு தனியாக போகுது முடி. நம்மளால ஒன்றுமே பண்ண முடியல. அதால தான் இப்படி இப்படி கையை வச்சுக்கின்னு மறைச்சாலும் கோளாறாக போகுது. இப்போ வந்து நம்ம எங்கே போயின்னு இருக்கோம்னா வச்சுக்கோங்க, திருவான்மியூர் டைடல் பார்க்கு தான் போகிறோம். நம்ம நம்ம டைடல் பார்க்கில் மஜா பண்ணுறோம் கைஸ். இருங்க வரேன், உங்களுக்கு நான் போய் காமிக்கிறேன். இப்போதைக்கு முடியெல்லாம் ரொம்ப தூக்குது முடி மாதிரி ஃபுல்லாக வந்து இது பண்ணுறதுனால கைஸ் பாருங்க, நம்ம ஹேர் ஸ்டைலும் படுக்குது காற்றடிக்கிறதால ஒன்றும் பண்ண முடியல நம்மளால. இருங்க நம்ம போய்க்கலாம் போய்க்கிறலாம். நம்ம நம்ம இடத்துக்கு நம்ம இடத்துக்கு போய்க்கிறலாம். நம்ம இடத்துக்கு போனால் தான் இது இங்கே வந்து ஒரே காற்றடிச்சு முடியெல்லாம் தூக்குது. இருங்க, நம்ம நம்ம ஒரு இடத்த பிடிப்போம், இந்த இடத்த பிடிப்போம். இந்த இடம் வேணாம், இந்த இடம் நல்லா இல்லை. நிறைய இது லவர்ஸ்லாம் இருக்காங்க இந்த இடத்துல. நம்ம ஒரு சேஃப்டியான இடம்னா அந்த நீல கலர் இடம்தான் சேஃப்டியாக. இங்கே வந்துட்டு கைஸ் நம்ம இப்போ பேச ஆரம்பிக்கலாம். இருங்க, இப்போ நம்ம வர்றது வந்து அவங்களுக்கே தெரியாமல் வரோம். இப்போ நம்ம எங்கே உக்காந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரெஷரான சுச்சுவேஷனில் இருக்கோம். இப்போ நம்ம இங்கேயே உட்காருவோம்னா கைஸ், இங்கேயே உட்காந்துருவோம் கைஸ். அழகா இங்கே உட்காருவோமா? ஹேர் ஸ்டைலு கோளாறாக இருக்குதா? சரி பண்ணுறோம் சரி பண்ணுறோம் தெரியுதா? இதுதான் நம்ம கல்யாணத்துக்கு போட்டுன்னு போன சட்டை. ஆனால் ஹேர் ஸ்டைல் இருக்கே சரி, ஆனால் பொறுக்கி மாறி இருக்குது காய்ஸ். எங்கள் மேக்ஸ் சார் என்ன சொன்னார், முடியை வெட்டிட்டு பான்ட்டார். அதால் வந்து நம்ம முடியை வெட்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம திருவான்மியூர் டைடல் பார்க்கில் இருக்கோம் காய்ஸ். இப்போ வந்து சக்தி எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்கானுங்க. அவனுங்களுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். நான் காய்ஸ் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. நம்ம காத்திருந்தே நம்ம காலம்தான் ஃபுல்லாக போகுது. இப்போ வந்து நம்ம என்ன எதனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் காய்ஸ். இப்போ வந்து நம்ம லைவ் ஃபயராக போட்டுருக்கோமா, ஆனால் இங்கே இன்னும் யாரும் வந்த பாடு காணோம். அதான் நான் ஆ வந்திருக்காங்க. ஆனால் அது வேறு ஸ்குவாடு, வேறு ஸ்குவாடு தான் காய்ஸ் வந்திருக்கு. அந்த ஸ்குவாடு இன்னும் வரல. அவங்க வர வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டியதுதான் காய்ஸ். இப்போ வந்து எதனா ஒன்று கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. எதுனா ஒன்று கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்லுவேன் காய்ஸ். இந்த முடியை வந்து வெட்டலான்னு நான் இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். முடியை வெட்டிடலாம் பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்களேன். முடியை வெட்டிடலாம், வெட்டிட்டு நம்ம மாசாக மாறிடலாம். இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்கா, லூஸு மாதிரி இருக்குதா, பைத்தியம் மாதிரி. அதான் காலைல கடைக்கு போனேன், முடி வெட்டுற கடைக்கு. அவர் என்ன சொன்னார், ஒரு பன்னெண்டு மணிக்கு போனேன் காய்ஸ். பன்னெண்டு மணிக்கு போன பிறகு ரெண்டு பேர் இருந்தாங்க. முடி வெட்டுற உக்காருங்கன்ட்டாங்க. நம்ம வந்து உக்காந்துட்டே இருந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணாங்க, தம்பி ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன் ஹவர் தானே, டான்னு வரேன் பாருங்க ஒன் ஹவரில் சொல்லிட்டு ஒன் ஹவர் கழித்து போனேன். போனால் கடை க்ளோஸு. சரின்ட்டு இன்னொரு ஒரு மணி நேரம் கழித்து போனேன். அப்பயும் கடை மூடி இருக்கு. சேர்றான்ட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து நாலு மணிக்காக போனேன். நாலு மணிக்கு பார்த்தா கடை க்ளோஸு. இப்போ ஆறு மணிக்கு பார்க் வர்றதுக்கு முன்னாடி சரி முடி வெட்டிட்டு குளிச்சுட்டு வரலான்ட்டு போனால் அப்பயும் கடை க்ளோஸு. இப்போ நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? கடையே இல்லை. நான் இப்போ என்ன பண்ணுறது பாருங்க, எப்படி கேவலமாக தூக்குது பார்த்தீங்களா காற்று அடித்தா முடி. அதான் எனக்கு பிடிக்கிறதே இல்லை. இதை ஃபஸ்ட்டு வெட்டணும், வெறுப்பாகுது எனக்கே இந்த முடியை வச்சுக்கின்னு. சை சனியை பிடிச்ச முடி தெரியுதா உங்களுக்கு? ஒரு சைடு தூக்கிக்குது, ஒரு சைடு நின்றுக்குது. ஒன்றும் என்னால் பண்ண முடியல. என்னடா இது, ஏழு மணி ஆக போகுது, இன்னும் யாரையும் காணோம் கைஸ். ஏழு மணி ஆக போகுது, இன்னும் இன்னும் யாரையும் இன்னும் யாரையும் காணோம், யாரும் வரல. இருங்க, அவங்க வந்த பிறகு நம்ம போகலாம். நம்ம சக்தியை கூப்பிட்டா சக்தியும் ஆளை காணோம். நீ என்ன லீவா? இல்லையே, என்றைக்கும் வருவாங்களேன்ட்டு நானும் வெயிட் பண்ணின்னு இருக்கிறேன். என்ன ஆச்சு, வந்துட்டு போயிட்டாங்களோ தெரியல காய்ஸ். நம்ம பாருங்க திருவான்மியூர் பார்க்கில் தான் இருக்கோம். இந்த பார்க் வந்து திருவான்மியூர் ஏரியாவில் இருக்குது இந்த பார்க்கு. இந்த முடி வேற இங்கே பாருங்களேன், கடுப்பாகுது எனக்கு இந்த முடியை வச்சுக்கிட்டு ஒரு ஒன்றும் பண்ண முடியல. ஒரு சைடாக தூக்கின்னு வருது இந்த முடி. ஒன்று ஸ்ட்ரைட்னிங்காச்சும் பண்ணி விடலாம் பார்த்தா என்னடா இது, ஆளே காணோம் கைஸ், ஆளே காணோம் கைஸ். நம்ம எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது? இல்லை இன்னைக்கு லீவா, இல்லை வரலையா, இல்லை போயிட்டாங்களா, எதுவுமே தெரில. இருங்க, நம்ம மூஞ்சி தெரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு ஃபயராக வந்திருக்கோம் நம்ம. இப்போ வந்து உங்களுக்கு என்னத்தை காமிக்கிறேன், அந்த கெனாலை காமிக்கிட்டா? கெனால் பாருங்கள், பகல் நேரத்தில் உங்களுக்கு கெனால் காமிக்கிறேன், தெரியுதா? இதுதான் அந்த கெனால் ஃபுல்லாக. இந்த கெனால் வந்து எத்தனை மீட்டர் தெரியுமா? எட்நூறு கிலோமீட்டர். இது பாருங்க பூ, அழகான ரோஜா பூ, சி அரளிப்பூ, அரளிப்பூ தெரியுதா? இது எங்கள் ஊரில் கூட இருக்குது. இந்த கெனால் வந்து எட்நூறு கிலோமீட்ரு. எங்கேருந்து? பிரிட்டிஷ் அந்த காலத்தில் நம்மளுக்கு நம்ம தோழன் கட்டி கொடுத்தது. இப்போ வந்து அதை நாஸ்தி பண்ணி விட்டானுங்க. இங்கே பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ நான் பகல் நேரத்தில் வந்ததால் உங்களுக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக தெரியும். இருங்க, நான் உங்களுக்கு மெயின் பிளேஸே போகிறேன். இங்கே வந்து ஆளை காணோம் இன்னும். என்னடா இது, என்னடி இது தெரியல காய்ஸ். நம்ம வந்து இப்போ நேராக கெனால் தான் உங்களுக்கு காமிச்சுட்டுருக்கேன். பார்த்தீங்களா கெனால் தெரியுதா? இங்கே தான் தண்ணி ஊற்றுது, உங்களுக்கு தெரியுதா? இதை பாருங்க, அங்கே தான் தண்ணி ஊற்றுது அந்த இடத்துல, தெரியுதா? ஃபுல்லாக என்னது, சென்னை மக்களோட கழிவு நீர். இது வந்து அந்த காலத்தில் ஒரு ஆறாக இருந்துச்சு. இதான் பக்கிங்ஹாம் கெனால். அந்த காலத்தில் ஒரு ஆறாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம மக்களால் தான். இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். அப்போ தான் இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் எதனா பண்ணி தவிர்த்தா நல்லாயிருக்கும். என்னடி இது, இன்னைக்கு லீவா காய்ஸ்? தெரில. ஏன்னா சனி ஞாயிறு, இன்னைக்கு சனி, இன்னைக்கு நம்மளுக்கு சனி ஆயிடுச்சான்னு தெரியலையே. என்னது இது, எவனையும் காணோம். சரி இருங்க, நம்ம போய் தண்ணி குடிச்சிட்டு வருவோம். தண்ணி குடிக்கிற சாக்கில் போனாலும் ஆளை காணோம். எங்கே ப்ரோ? ப்ரோ இரு ப்ரோ, யாரையுமே காணோம் ப்ரோ. நீ வேற. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச அநேகமாக லீவுன்னு நினைக்கிறேன் காய்ஸ். அதனால தான் வரல, தெரில, எனக்கும் தெரில. சரி விடுங்க, நம்மளுக்கு ஒரு கவலை இல்லை. என்னடா இது, தண்ணி வரல, தண்ணி வரல காய்ஸ். இருங்க, தண்ணி உள்ளே இருக்கா பார்க்கலாமா? இந்த பாருங்க, இதான் தண்ணி. தண்ணி உள்ளே இருக்கா, கொஞ்சோண்டு இருக்கு, அதை நம்ம மொண்டுக்கலாம். எட்ட மாட்டுது காய்ஸ். தண்ணி மொண்டாச்சு நம்ம, பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா? இப்போ தண்ணி தான் குடிக்கிறோம்.
வா, தண்ணி குடிச்சாச்சு. உங்களுக்கு வேணுமா தண்ணி? இந்தாங்க குடிங்க. ஆ, இன்னும் கொஞ்சம் மொண்டுக்கலாம், இருங்க. ஆ காய்ஸ், மொண்டாச்சு தண்ணியை. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் அந்த ஃப்ரிட்ஜு மாதிரி இருக்கிற இடம். இதை மூடிடலாம். மூடிட்டா இங்கே பாருங்க தண்ணி தெரியுதா? இந்த தண்ணி தான் நம்ம குடிக்கிறோம். ம் செம்ம கூலிங்காக இருக்குது தண்ணி. வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல தான் இருக்கோம். எவனுமே வராதாலே எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது. இங்கே தான் இங்கே தான் வருவாங்க. இங்கே இப்போ யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். நான் மட்டும்தான் இருக்கிறதால எனக்கு இப்போ வழி தெரில, என்ன பண்ணுறதுனே தெரில. பாருங்கள், யாருமே இல்லை. தெரியுதா உங்களுக்கு? யாருமே இல்லை கைஸ். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். இதை பாருங்கள், எவனுமே இல்லை, ஒருத்தன் கூட இல்லை. ஃபுல்லாக எல்லாம் போயிட்டு இருக்கிறானுங்க. இன்றைக்கி என்ன சனிக்கிழமை தான் என்னன்னு தெரிலையே கைஸ். இங்கே ஆளை காணோம் கைஸ். அதால் நம்ம என்ன பண்ணுறது? சக்தி வர வரைக்கும் காத்திருக்க வேண்டியதுதான். நானும் பார்த்துட்டேன், எங்கடா காணோம், எங்கே கைஸ் போயிட்டாங்க? தெரியுதா உங்களுக்கு? கிளியராக தெரியுதா? இருங்க, என் மூஞ்ச காமிச்சிட்டு மாத்துறேன், அப்போ தான் கிளியராக தெரியும். நம்ம ஒரு ஒரு நாளும் வீணாக போகுது. உக்காந்து வீட்டில் எதனா பண்ணினாச்சும் இருக்கலாம். இந்த சக்தி பையன் சக்தி பையன் கூட்டான்ட்டு வந்ததுக்கு அவனால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி விட்டான். இப்போ என்ன பண்ணுறது? இங்கே இல்லை, அவ்வளோதான். இன்னைக்கு இல்லை போல், எனக்கு தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை கைஸ். அதால் வேஸ்ட்டு தான் நம்ம வந்தது. இது இன்னைக்கு எதுவும் இல்லை போல். வெறுப்பாகுது எனக்கு. இதே மாதிரி தான் என்னைக்கெல்லாம் நம்ம கரெக்டாக கிளம்பி வரோமோ அப்போது இல்லை. இப்போ இதை பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தா தெரியுதா? யாருன்னா இருக்கிறாங்களா பாருங்க. ஏய், இது வேற ஒருத்தரை காணோம், ஒருத்தரை கூட இல்லை. இதை பாருங்க, இது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதை பாருங்க, ஸ்கேட்டிங் போர்டில் எத்தனை வெள்ளைக்காரன் வரான். நம்ம அங்கே போகலாமா இல்லை? சரி இருங்க, வீட்டுக்கே போயிடலாம் கைஸ். நம்ம வீட்டுக்கே போயிடலாம். இந்த விலாக் வந்து ஃபயராக இப்போ வந்து எந்த இடத்துல இருக்கோம்னா, நம்ம இதை பாருங்க, பக்காவாக ரெண்டு பேர் போகிறாங்க. ஸ்கேட்டிங்லாம் எடுத்துன்னு காட்டட்டா உங்களுக்கு? இது பாருங்க, ஸ்கேட்டிங் போர்டு போர்டு அது வந்து சாதா ஸ்கேட்டிங், இது போர்டு. போர்டு எடுத்துகிட்டு எங்கேயோ போகிறாங்க, எங்கன்னு தெரில நம்மளுக்கு சுத்தமாக. இப்போ வந்து நம்ம எதுக்கு வந்தோம், எதுக்கோ வந்தேன் ப்ரோ. இன்னைக்கு இல்லை, ஒரு வேளை ஞாயிற்றுக்கிழமையா இல்லை சனிக்கிழமையா எனக்கு தெரில. அங்கே போனால் தான் தெரியும் எனக்கு அது. ஆனால் கொஞ்சம் இருங்க காய்ஸ், இப்போ நம்ம போகலாம். பேக் டு ஹோம். ஹோமுக்கு சென்று வீட்டுக்கு போக வேண்டியதான். இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, இதுதான் நம்மளுடைய ஊட்டச்சத்து கூடத்துக்கு சென்று கொண்டு போகிறோம். இப்போ வந்து இருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஒரு அஞ்சு செகண்ட் முன்னாடி போகலாம். அஞ்சு அஞ்சே ஸ்டெப்பு முன்னாடி. இது வேறு வேறு பாக்ஸிங்கு காய்ஸ். இது வேறு ஏதோ ஒரு ஸ்குவாடு காய்ஸ். நம்ம ஸ்குவாடு இன்றைக்கி வரல. நம்ம நம்ம ஸ்குவாடு வந்தாலே இன்றைக்கி வெயிட் அங்கே பாருங்க, ரெண்டு பேரும் அடிச்சு. இல்லை இல்லை, அது வேறு யாரோ வேறு யாரோ வந்துட்டாங்க. வேறு யாரோ வேறு யாரோ காய்ஸ். நம்ம போகலாம். வேறு யாரோ வந்துருக்கானுங்க, நம்மளுக்கு சுத்தமாக தெரில. உங்களுக்கு வாங்க, நம்ம இப்போ நேராக வீட்டுக்கு போயிட்டு ஒரு இது பண்ணால் தான் நம்மளால முடியும். அண்ணா பாருங்க, இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம். இங்கே இங்கே ஒரு வேலையும் ஓடல. வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃப்ரீ ஃபயர் மேட்ச்சு போட்டு பக்காவாக நம்ம போகிறோம். நான் கைஸ், ஃப்ரீ ஃபயர் மேட்ச் தான் இன்றைக்கி. பக்காவாக நம்ம போட்டுனே போகிறோம். நீங்கள் என்னோடய மேட்சை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே இப்படி அந்த மாதிரி அடிப்பேன். ஒன் டாப்லாம் ஒன் டாப்னா அந்த மாதிரி. யாருன்னா இதில் ஃப்ரீ ஃபயர் விளையாடுவீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஒன் டாப்லாம் தாறு மாறாக அடிப்பேன் கைஸ். ஆனால் நான் சரியான பிளேயரு. ஆனால் என் அக்கௌண்ட்டு தான் போச்சு. அதான் எடுக்க எவனா ஹேக்கர் இருக்கீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் யாருன்னா எவனா ஒருத்தன் தூக்கிட்டாங்க கைஸ் என்னோடய ஐடியா. நம்ம சப்ஸ்கிரைபரில் யாருன்னா ஹேக்கர் இருந்தால் சொல்லுங்கள், ஐடியா வாங்குறதுக்கு உதவி பண்ணுங்கள். இந்த சத்தி பையனை ஆளை காணோம். இங்கே ஸ்குவாடுலாம் அம்மாவோட இருக்காங்க. இங்கே நம்ம வர்றதே வேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம நேராக வீட்டுக்கு தான் போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஓஹே காய்ஸ், அது வேறு யாரோ காய்ஸ். நம்ம ஏமாந்துட்டோம். இன்னைக்கு ஃபுல் ஏமாற்றம் தான் நம்மளுக்கு. ஆமாம், இன்னைக்கு யார் வந்தாங்கன்னு எதுவுமே எனக்கு தெரில. இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம். இருங்க காய்ஸ், நம்ம கொஞ்ச நேரம் நிற்போம். சத்தி வரானா பார்ப்போம். அப்படி அவன் வரலன்னா நம்ம போயிடலாம். என்ன என்ன காய்ஸ் சொல்கிறீங்க? சத்தி சத்தி வரானா பார்ப்போம். அப்படி சத்தி வரலன்னா நம்ம போயிடலாம்.
இருங்க ஒரு செகண்ட் நம்ம பார்ப்போம். ஆஹா, அது வேறு யாரோ பார்த்தா தான் எனக்கு தெரியுது, ஒல்லியாக இருக்காங்க. இது வந்து நம்ம சக்தி கிடையாது, ஒல்லி குச்சாட்டம் இருப்பான் நம்ம சக்தி. அது கொஞ்சம் பல்காக இருக்கான். அதால் நம்ம இப்போ வந்து எங்கே போகிறோன்னா வீட்டுக்கு தான் போகிறோம். இந்த பார்க்கை இதோட ஒழிச்சு கட்டிட்டு நம்ம திங்கக்கிழமை காலேஜ் விளாக்ஸில் பார்க்கலாம். காலேஜ் விளாக்லாம் வச்சுக்கோங்க, தாறுமாறாக போடுவேன். அந்த மாதிரி இந்த மாதிரி வேறு மாதிரி எங்கள் காலேஜில் விலாகு பார்த்துருங்க. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா நேராக லைட்டை மறைச்சிக்கிட்டு போகிறோம். லைட்டை மறைச்சிட்டு வீட்டுக்கு தான் போகிறோம் கைஸ். வீட்டுக்கு போனாலும் நம்ம வந்து இப்போது ஒன்றும் பண்ண முடியல. சத்தி அங்கேருந்து வர்றது வேஸ்ட்டு தான். நம்ம நேராக வீட்டுக்கே போயிடலாம். ஆ கைஸ், வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு சிலம்பம் கிளாஸ் ஆச்சும் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. சிலம்பம் கிளாஸ் சூப்பராக தான் சுற்றுறாங்க. நாளைக்கு ஏதோ ஃபைட் போல் சிலம்பம் கிளாஸில். நம்மளோட ரிலேட்டிவில் கூட ஒருத்தங்க சிலம்பம்லாம் இருப்பாங்க, ஸ்டேட்டஸ் போடுவாங்க. அவங்கள அவங்கள பார்த்தா நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். சரியா காய்ஸ்? இப்போ வந்து நம்ம பார்க்லேருந்து வீட்டுக்கு தான் போகிறோம். ஃபுல்லாக குவாலிட்டி கேவலமாக இருக்கா? இருங்க ஃப்ரண்ட்டில் மாற்றலாம். அறுபத்தி நாலு மெகா பிக்சல் தான். அறுபத்தி நாலு மெகா பிக்சலில் எப்படி அடி வாங்குது பாருங்க நைட் நேரத்தில். வாங்க உங்களுக்கு சிலம்பம் காமிக்கிறேன். சிலம்பமாச்சும் வந்ததுக்கு பார்த்துட்டு நம்ம போகலாம். நம்மளுக்கு கொடுத்து வச்சுதான் அவ்வளோதான். சிலம்பம் கிளாஸு மஜாவாக சுற்றுறான் பார்த்தீங்களா ஏதோ ஒரு பையன் தெரியுதா? அதான் அதான் சிலம்பம். சிலம்பம் ஃபயராக சுற்றுறாங்க காய்ஸ். பாருங்க ஃபைட்லாம் ஃபைட்லாம் போடுறான் இந்த பசங்க. தெரியுதா அவங்களுக்கு? இதை பாருங்க ரெண்டு பேரும் ஃபைட்டு, சரியான ஃபைட்டு ரெண்டு பேருக்கும். என்ன ஃபைட்டு போட்டாங்க. நம்ம போகலாம், நம்ம போகலாம் காய்ஸ். இப்போ வந்து நம்ம இந்த இடத்த விட்டு காலி ஆனால் தான் வேலைக்கு ஆகும். இதுதான் சிலம்பம் தான். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா வீட்டுக்கு தான், வேறு வழியே இல்லை. வீட்டுக்கு போயிட்டு மஜா பண்ணுறோம் காய்ஸ். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு மஜாவாக போயின்னு இருக்கோம். இதான் வந்து டைட்டில் பார்க்கோட ஏரியா. ஒரு நாள் வரும், அது வரைக்கும் காத்திருக்க வேண்டியது தானே. என்ன சொல்கிறீங்க? அது சரி, நம்ம வீடியோ எடிட்டிங் பண்ணுற வேலையிலையாச்சும் இறங்குவோம். சக்தி வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் விளையாடிட்டு எடிட்டிங்கில் இறங்கிடலாமா இல்லை வீட்டுக்கு போகலாமா? கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை முடிச்சுக்கலாமா இல்லை வீட்டுக்கு போகலாமா? இல்லை உங்களுக்கு செடியெலாம் காமிக்கிட்டா? செடி இதை பாருங்க, இதுதான் செடி. ஃபுல்லாக இங்கே பக்காவாக வளர்த்து வச்சுருக்காங்க, தெரியுதா? ஃபுல்லாக செடி தான் எல்லாமே, எல்லாமே ஃபுல் செடி. நம்மளை யாரோ கிறுக்கு மாதிரி பார்க்குறான், நம்ம போயிடலாம் இருங்க. நம்மளை ரெண்டு பேர் பின் தொடர்ந்து வராங்க, அதனால் நாம் சென்று சிறிது நேரம் எடிட்டிங் வேலையை பார்ப்போம். எல்லாம் வீட்டுக்கு போயிடலாம். நான் கைஸ் இருபது நிமிஷம் ஆகட்டும். பத்தொம்போது நிமிஷம் புள்ளி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. இன்னைக்கு நம்மளுக்கு இல்லை லக்கு, நம்ம சரியான பேக்கு, அதனால தான் உனக்கு வச்சுட்டாங்க கேக்கு. இங்கே உக்காந்தா என் மூஞ்சி தெரியுதா உங்களுக்கு? காய்ஸ் இன்னைக்கு ஒரு சரியான பிரச்சனை. என்ன ஆச்சு, ரெண்டு யூடியூபரை பிடிச்சிட்டாங்க ஜெயிலில். நம்ம டிடிஎஃப்பையும் சித்து விலாக்ஸையும் பிடிச்சிட்டாங்க. என்னாச்சு, நம்ம டிடிஎஃப் வந்து வண்டி பேசு ஃபோன் வந்து அவர் எதுவும் பண்ணல, ஃபோன் வந்து பேசிகிட்டே கார் ஓட்டிருக்காரு, அதுவும் ஸ்பீக்கரில் தான் வச்சுருக்காரு. அதுக்கு நம்ம டிடிஎஃப்பை பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சித்து விலாக்ஸ்னு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, என்னடா இது வாழ்க்கை மயிறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அவர் அவர் அதே மாதிரி போட்டாங்க ஜெய், அதான் கேஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு அவங்க அவங்களோட காரில் பேசுகிறாங்க பாவம். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம பாதுகாப்பாக இருந்துக்க வேண்டியதான். நம்ம சேனல்லே ஒரு ஸ்ட்ரைக் வந்தால் தூக்கிடுவாங்க ஐஸ். ஒரே ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்தா காலி சேனல். நம்ம அந்த அது பரவாயில்லன்ட்டு அவ்வளோ நேரம் போடுறோம். சரி விடுங்க, நம்ம எடிட்டிங் எடிட்டிங் வேலையில் இறங்கிடுறேன் நான். இப்போ நம்ம அடுத்து நம்ம காலேஜோட இதெல்லாம் வரும். காலேஜ் போனோம்ல, காலேஜில் போன அனைத்தையும் ஒரு காணொலியாக எடுத்து வச்சு நான் போடுறேன். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணினே இருங்க. உங்களுக்கு உங்களுக்கு நான் அந்த வீடியோ போட்டு வரேன். பாய்.